வா, முள்ளு இது 45 ரூபா விலை, இது 30 ரூபா விலை, அந்த முள்ளு 15 ரூபா விலை.
10 ரூபாய் போடலங்க, 10 ரூபாய் போடலங்க. பாவம்
பசராம பாவம் 5 கிலோ
20 10 20 10 20.
பசராம பாவம் 5 கிலோ 7 மணிக்கு.
மாறிட்டே மணிங்க.
ஏ மல்ல பொடியா.
ஓ வாங்க,
ஆ, கெங்கநகர் பரசுராமன் பொல்லங்கா 6 கிலோ மாறிட்டே.
20 20 அறுபது
பொல்லங்கா குமரேசன் பொல்லங்கா. 5 கிலோ பழம் இருக்குண்ணா. குமரேசன் பொல்லங்கா 20 ரூபா விலை. வீட்டுக்கு எத்தனை பழம் ஒன்றும் வந்து. நான் ராஜினா ராஜினா வாண்ணா, உள்ள வாண்ணா.
10, 20, 10.
மொதல் 10 ரூபா போடு, 10 ரூபா போட்டு எத்தனை அப்படியே அது பெருசு மேலே
பீர்க்கங்காய் எடுத்து வச்சேன் ஒரு 14 கிலோ நல்ல பீர்க்கங்காவா.
10 ரூபா.
பச்சை மிளகா அப்புறமேட்டு வந்து பொல்லங்கா வேணாம் கேட்டால் பாவக்காய் போட சொல்லுங்க. பீர்க்கங்காய் பீர்க்கங்காய் எடுத்து வச்சேன்.
பொல்லா 10, பொல்லா 10, பால் 10, பால் 10, பொல்லா 10 ரூபா பாரு.
உடுப்பா அந்த பேச்சு காலைல உடுப்பா கரு போயிட்டு.
எங்க சொரக்கா?
சும்மா தானே, சும்மா நின்று கடை அப்புறம் என்ன ஒரு வேலை விட்டாங்க.
ஒரு வாரம் வளர்ந்துடும் அது, என்ன போயிட்டு போகுது.
யோ, அழகா நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டுருக்கலாம். இது எல்லாமே இருந்துச்சு, சாமான்லாம் எதுவுமே எடுத்துனால எல்லாமே இருந்துச்சு. நம்ம நான் சாயந்தரம் தான் போன ஞாபகம் வருது. ஸ்டவ் எல்லாமே வெளியே கிடக்குது. ஞாபகம் வந்து
குழம்பு வந்து கவிச்சா சாப்பிடலாம்.
வெளியே வச்சு வைத்தான்.
உள்ளே சார் அஞ்சு மேலே அது ஒரு பிரச்சனை கிடையாது. குழம்பு ஆயிடுச்சுல்ல, கவிச்சு தான் சாப்பிடணும் அதிகமாக. தமிழ் காலத்துல எப்படி வைப்பாங்க அப்படிதான்.
யாருக்கு சம்மந்தம் இல்லை?
10 ரூபாய் போடலங்க, 10 ரூபாய் போடலங்க.
நேற்று முன்னாடி போன ராஜேஷ் புள்ளிக்கு
ஏ பாவா 20 20 20 10.
மீனுக்கு இது வா சாப்பிடலாம், பிடிச்சி சாப்பிடலான்னு கூப்பிட்டு போனாரு. பார்த்தா அவங்க அப்பா வந்து அவரே வந்து அழைச்சினாரு. எங்களுக்கு செட்டு அவனை சுத்தமாக முடியல, பண்ணி வளர்க்குறாங்க. வீட்டாண்ட போனால் பயங்கரமாக நாத்தடிக்குது, குடல் பிடுங்குது.
அது மாங்காய்
சுத்தம் பண்ணிட்டு காய் மட்டும் அறுத்து வச்சுட்டு ஓடியான்ட்டேன். மீன் எடுத்து பந்தலில் மாட்டி வச்சுட்டு ஒருத்தர் சரக்கு வாங்கின்னு வர போட்டாரு, ஒருத்தர் பால் கறந்துட்டு வரேன்னு போட்டாரு. இவனுங்கிட்ட நம்மளால முடியாது.
கரெக்டாக பால் கந்துட்டு வரவும் நான் போங்க கரெக்டாக இருந்துச்சு. பாட்டி போய் ஊற்றி குடிச்சுருந்தாரு போனேன். நான் சம்பளம்.
அப்புறம் முறை மேலே பேசுறான் அவனுக்கு அசிங்கமே கேட்டுக்கிறான்.
ஆமாம் ஆமாம், நானும் நம்பலை.
அப்பா சாமி ஓத்தாங்க உமான்றான் அவன்.
அவங்க அப்பா நாங்கள் வரும்போது ஓ வாயை குடித்து அப்படின்னா, ஓ என்ன உங்கள் மாமனா மச்சான் இருந்தான், ஆ எங்கள் அப்பா அப்படின்னா, அடப்பா
அது குடும்பம்.
என்ன நான் பெரிய கடைக்கா அது இப்படி இப்படி தான் பழக்கம். அந்த பெரிய ரொம்ப நாள் பழக்கம்.
பாவக்காய் எவ்வளோ சொன்னீங்க? நீட்டு பாவக்காய்
திரும்ப போது என்ன கண்ணே கண்ணே மோந்து வந்து அப்படின்னாரு.
40 ரூபாண்ணா இது.
40.
ஆனால் முதல்ல காய் எடுத்து வந்தாங்க, ஒரு மீனாக நான் வந்தாலும் வந்தான் சொல்லிட்டு போகிறேன். வாங்க பார்த்து போனேன்.
எல்லாம் ஒண்ணு மாரி.
எங்கள் கூட வந்தாலும் கூட நான் கொஞ்சம் நான் கிளம்பி தனியாக போடுங்க. அது
தப்புன்ட்டு சாப்பிட்டு அப்படியே இறங்கிட்டு இருக்கேன் வீட்டுக்கு. இவர் தான் கூப்பிடுறாரு, வா போலான்னு.
முள்ளு கத்திரிக்காய், முள்ளு கத்திரிக்காய் எவ்வளோ சொல்லுங்க? என்னடி
முள்ளு எப்படியாண்ணா இந்த 40 ரூபாண்ணா இதுதான்.
உங்களுக்கு மயில போய் போகிறோம்.
இதுக்கெல்லாம் 30 ரூபா இல்லை.
சின்ன இந்த துள்ளி கூட்டி எடுத்து பார்த்தியா? கூட்டி எடுத்து 10 ரூபா.
வேற எங்கேயும் கேட்பாங்க.
பொலக 10, பொலக 10, பொலக 10.
பொடலங்காய் 10, மிளகா 10. ஆ,
என்ன கொஞ்சம் காமெடி
பொடலங்காய் 10னா 10 ரூபா போடலாம்.
10 ரூபா போடலாம், 10 ரூபா போடலாம்.
காமிக்க சொன்னா காமிக்க போறாரு.
ஏய் 10 ரூபா போடலாம், போய் 10 ரூபா போடலாம். ஏய் அது 10 ரூபா. ஏய் 10 ரூபா போடலாம். வந்து போடுங்க. அவன் போட போடா, அவன் போட கொடுக்குறா. இந்த போனா 10 ரூபா சொன்னேன். நம்ம போனா போனா ஆ கொஞ்சம் காலைல கூலி கொடுத்துட்டு வந்தேன்.
கத்தி யார் வாங்குறது?
50 பேர் காலைல அவங்களாம் பார்த்தீங்கன்னா தப்பு தப்பு தப்பு
கத்தி யார் வாங்குறது?
வேலை காட்ட சொல்லி தான் போடுவாங்க. 20 10 20 10 அவன்
40 ரூபா சொன்னார் பாரு. முள்ளு
இல்லை, இதெல்லாம் 40 ரூபாண்ணா.
பை ஒண்ணா, பை ஒண்ணு ஒண்ணா.
இதெல்லாம் 30 ரூபாண்ணா.
அவரே வழி விட்டு நெல்ல.
ஏ பொலக 10, பாக 10, ஏ பொலக 10, பாக 10, பொலக 10, பாக 10. எவ்வளோ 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 சொல்றேன்?
கோழியா வர
60 ரூபாண்ணா கோயா அவரு. முள்ளை 20 ரூபாண்ணா. அதுலேயே வாங்கிட்டானா?
சொரக்கா 15 ரூபா சொன்னாருண்ணே.
10 ரூபா போடலங்க, 10 ரூபா போடலங்க. பாகா 20, பாகா 20,
வெண்டைக்காய் ஆயிடுச்சுண்ணா, அதான் சொன்னேன் அங்கேயே வெண்டைக்காய் ஆயிடுச்சு.
பொல்லகா 10, பாகா 20, பொல்லகா 10, பாகா 20,
ஆ, வெண்டைக்காய் பேர் ஒரு சொல்லுப்பா. என்ன ஊரு? பண்டிகைப்பட்ட ராஜீவ் காந்தி. வெண்டைக்காய் 19 கிலோ சுதாகர், 10 கிலோ கன்னிமா.
பொல்லகா 10, பாகா 20.
அண்ணா, சுதாகர். ஆ, அந்த கத்திரிக்காய் யார்தா? ஜெயவேல்தா, விஜயவேல்தா,
கத்திரிக்காய் ஏத்துன்னு பாரு.
முருகேசன் கத்திரிக்காய் நவருப்பா. நான் என்ன 20ஆ பாஞ்சா?
20 ரூபா.
ரேடி ஒரு முருகேசன் கத்திரிக்காய் இருக்குண்ணா. 5 கிலோ இது 25 ரூபா விலை. ஆமா, 20 ரூபா சொல்லிட்டியா?
பச்சை கத்திரிக்காய்.
50 40 ரூபாய்க்கு தரணும். எத்தனை 40 ரூபாண்ணா? ஆ எலுமிச்சை வேணா.
13 13 இந்தா 20 ரூபா வேலை எவ்வளோ வேலை? ஏய், எத்தனை வந்து வேலை?
என்ன விலை? 20ஆ?
ஆ
10 கிலோ இருக்குது.
இல்லை, ஒருத்தருக்கு பல்காக கொடுக்குறோம்.
கங்கானந்தல் வேற என்ன இருக்குது? அவள் தானே இந்த ஐட்டம்.
சொல்லிடுறேன்.
ஆ, கங்கானந்தல் பரசுராமன் பாவக்காய் 10 கிலோ 20 ரூபா விலை.
இதெல்லாம் கல்லாயிட்டுமா? பத்து ரூபா 8 ரூபா 8 கிலோ பத்து ரூபா 8 ரூபா.
20 ரூபா பாவக்காய். கத்திரிக்காய் 13 கிலோ வாங்கினாரு. முள்ளு கத்திரிக்காய் அவர் ஏற்றுக்கு
முள் 390, இது ஒரு 200, 590.
ஒரு 200.
வெண்டைக்காய் என்ன அவ்வளோன்னு பாருங்க.
வெண்டைக்காய் 40 ரூபா விலை. கன்னிமாக்க சுதாகர் இருக்கும்.
10 ரூபா போடலங்க.
40 ரூபா விலை.
ஏய், 10 ரூபா போடலங்க பாரு. போடலங்க 10.
சரிண்ணா, நீ கிளம்பலாம். நீ தெரியல, நீ எத்தனை வரலாமாண்ணா காய்? காய் நீங்கள் எடுத்துன்னு வாங்க. செடியில் விட்டீங்கன்னா செடி தாங்காது. காலி பண்ணி இருந்தால் பூ வச்சுனே இருக்கும்.
அது மட்டும் நான் மீதியெல்லாம் போட்டாச்சு.
ஆ பார்த்துக்கிறேங்க.
போடலங்க 10. 10 ரூபா போடலங்க. 10 ரூபா போடலங்க. பாவா 20 போடலங்க 10.
பச்சை குண்டா.
பயணிக்கு 25 ரூபா விற்கிறாரு. வா, முள்ளு கத்திரிக்காய் 10 ரூபா, 10 ரூபா, 10 ரூபா.
நான் எடுக்க 50 கும்பிட்டா
அருண் பழமா போட எலுமிச்சை மாயா.
அப்படிதான்.
ஹோல்சேல கொடுத்தா கூட வாங்கலையா? மோசமான ஆளு. எவ்வளோ வேணும்?
ஓட்டு தவா
மருந்து தானே எல்லாத்துக்குமே. மருந்து அடிக்கிறவன்
ஹலோ
எலுமிச்சை பழத்துக்கு மருந்து அடிக்கிறாங்க கலர் வர்றதுக்கா?
மண்ணான மாதிரி வந்துடும்.
என்ன சொல்கிற?
புள்ளி புள்ளி புள்ளியாக வரும். மருந்து அடிச்சுனே இருக்கணும். அது கரைச்சி கரைச்சி தெரியான ஊற்றணும்.
எலுமிச்சை பழத்துக்கா?
மருந்து வாங்கி போய் கரைச்சி ஊற்றணும்.
ஒரு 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 செடி இது அதில் தான் வருது, புள்ளி தானே வருது நிறைய மரமாக.
ஒரு செடினா பிரச்சனை கிடையாது. பயிராக வைக்கிறவங்களுக்கு மருந்து அடிச்சா தான் அது வேலைக்கு ஆகும்.
நான் நிறைய வைக்கிறவங்கள அது இதுவாயிடணும்.
ம்.
ஒன்று ஒன்று ரெண்டு எத்தனை இல்லைன்னா அஞ்சா? ஆ போதுமா? எலுமிச்சை 5 கிலோ எதுங்கண்ணா?
ஆமாம்மா, அவ்வளோதான்.
வண்டிக்காரன் வர்றது இல்லையா? ஆட்டோக்காரன் பிடிச்சிட்டு அவரோட.
தெரியல என்னாச்சு. நான் அந்த அவரு பச்சை மிளகா இது 25 ரூபா விலை. மிளகா 25. பாவக்காய் 40 ரூபா விலை.
மிளகா.
அக்கா எதுக்கு 40 ரூபா போட்டா? 40 ரூபா போட்டு காலி பண்ணு.
நீங்கள் தான் வேலை சொன்னீங்க, அருண் எதுவுமே சொல்லலை.
ஆஹா, நான் ஏன் சொல்றேன்னா காலி பண்ணி ஆகணுமே.
ஆ.
வச்சு என்ன பண்றது? பூஜை பண்ணு.
5 கிலோவா?
அந்த ஆள் கொடுக்க வேணாம். 40 ரூபாய்.
கொலவடி பயணி மிளகா எதுக்குண்ணா 5 கிலோ 25 ரூபா விலை.
நியூ மாடல் பேக் பாது.
நாங்க என்ன விளக்குது நீங்க? என்ன விளக்குது?
வேலைக்கா வேலைக்குதுன்னு கேட்குறீங்களா?
என்ன வேலை இருக்குது?
ஏ மாத்திரை கொஞ்சம் இருக்குது, ஒரு 50 கிலோ 60 கிலோ வரும் இறங்கணும். டெய்லியாக தான் வரும் 10 நாளைக்கு. பசங்க கோயிலில் போட்டாச்சு முதல் நாள் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி காய வச்சுட்டு போனேன் அன்றைக்கி பசங்களுக்கு எனக்கு.
120.
நெட்டு எல்லாம் சுற்றுது பழகுது.
கத்திரிக்காய் 40 ரூபா விலை. கத்திரிக்காய் 30 ரூபா விலை.
எந்த வரலையா?
முள்ளு கத்திரிக்காய் அந்த பக்கம் போனா 15 ரூபா விலை. முள்ளு கத்திரிக்காய் 15 ரூபா. 5 ரூபா 15 ரூபா.
எதை யூஸ் பண்ணுங்க?
வா முள்ளு 10 ரூபா சொல்லு போறாருப்பா.
போனா அங்க போய் கட்டிட்டா போச்சுல.
வீட்டுக்கார அம்மா போடலையா? அவங்களுக்குள்ள போட்டு யூஸ் பண்ணிக்க. யாருன்னா ஒரு ஆள் பண்ண.
திருமூர்த்தி நகரம்.
அவங்க ஈஸியா பண்ண
திருமூர்த்தி நகரம் வர பச்சை மிளகா 12 கிலோ 30 ரூபா விலை.
என்னப்பா ஒண்ணுமே இல்லை வியாபாரம்.
டீ சொல்லிடு.
ஆமா, 20 ரூபா சொல்லு கத்திரிக்காவா.
டீ காரர்கிட்ட மட்டும் சொன்னா போதும்.
அதை 10 ரூபா சொல்லிக்கிறேன் நான்.
மணி
சொல்றது கூட ஆள் இல்லையா?
மணிக்கு ஃபோன் பண்ணா கத்திரிக்காய் நேற்று போட்டா எடுத்து கேட்குறேன்.
45 ரூபா.
கேட்டேன் மாமா.
எடுத்து வச்சு எடுத்து வச்சு மலைக்கு வந்தால் வியாபாரம் ஆகும். அப்படியே இருந்துச்சுன்னா அப்படியே இருக்கும். முதல்ல ஒன்று எடுத்து வை. நான் தரட்டுமா? 40 ரூபா தரமா எடுத்துனா.
5 கிலோ போ, மீதி 10 கிலோ இருக்கு.
எந்த பச்சை? பச்சை 20 ரூபா. அந்த பக்கம் முள்ளு கத்திரிக்காய் பாரு, 5 ரூபா. முள்ளு கத்திரிக்காய் 5 ரூபா. முள்ளு கத்திரிக்காய் 5 ரூபா.
14 கிலோ இருக்குதுண்ணா, 14.
14க்குதா?
ஆ.
நம்மளுக்கு 10 கிலோ தான் தேவைப்படுது. ஏற்கனவே இன்னும் 10 கிலோ 3000 இருக்கு.
10 கிலோ வேணுமாண்ணா?
ஆளுக்கு போய் 14 7 7.
7000 கொடுப்போம்.
உனக்கு எவ்வளோ வேணும்?
7 கிலோ போட்டு விடு. என்னத்துக்கு தெரியல, எதனா ஒன்று எதனா வச்சு போகலாம்.
யாருன்னா ஒரு ஆள் இப்போ விட்டு கொடுத்து போனால் தான் செட் ஆகும்.
சரி போட்டு 7 கிலோ போட்டு ரெண்டு பேரும் அப்புறம் நல்லா கண்டானே நின்று தான் வந்து
வெளிக்கிற பச்சை கத்திரிக்காய் ஜெயவேல்.
இல்லைன்னா அவருக்கு 8 கிலோ கொடுத்துருப்பா.
60 ரூபா 60 ரூபா சொன்னாங்க பாரு. கோழி அவரை, கோழி அவரை 60 ரூபா.
வெளிக்கிற குண்டு பச்சை யாருது?
7 கிலோ இருக்குதுண்ணே. யாத்திரை அவருக்கா?
பட்டாவரை யாருது? யாருன்னு
சந்தாஜ் அவரு
பட்டா வர செல்ராஜ் இது.
செல்வராஜன் நம்பர் பட்டாவரை.
நான் வரைக்கும் வாங்காத கழிப்பேன்.
ஒரு ஆள் கேட்க மாதிரி தான் போட்டிக்கு வருவாங்க.
இல்லை இல்லை, அது நான் பைய பிடிக்க போனாதே அந்த பொருள் அப்படியே காலி ஆகுது. பாகம் ஒரு 5 கிலோ மட்டும் போட்டுக்கோ.
பெருசா
ஆ
7 கிலோ அவரைக்காய் பத்தாது, பாகம் போடணும்.
பாகம் வாங்கிட்டியா? அந்த பாகம் பாரு.
ஆ
எவ்வளவு வேணும்னு சொன்னா
கோயார் 60 ரூபாண்ணே. 40 ரூபாண்ணே.
பாகம் ஒரு 5 கிலோ அவரை பாவக்காய் மட்டும் போடுவோம். சுற்றி அன்றைக்கி நேற்று 8 3 பாவக்காய் அப்படியே கிடைக்கும்.
40 ரூபாப்பா.
நேற்று அந்த மாதிரி தான் 7 கிலோ போனால் 12 கிலோ வாரி அப்படின்னு அப்படியே
அதை வைக்கிறாரு பாரு, ஒன்று தான் வைக்கிறாருன்னு நினைக்கிறேன் அவரு.
அந்த பாவக்காய்
கொத்தவரம் கேட்குறாங்க பாரு, கொத்தவரை 50 ரூபாயாம்.
40 ரூபா தலைவரே.
10 பாவுக்கு 6 கிலோ 40 ரூபா.
ஒரு 5 கிலோ பாவக்காய் மட்டும். பூண்டு யாருக்குமே வருதா இல்லைன்னு தெரியல.
கோயார் 60 ரூபாண்ணா.
குமாரண்ண மண்டி பக்கத்து மண்டியில இருக்குது, நான் பார்த்தேன்.
6 கிலோ போட்டா இல்லை 5 போதுமா?
அதெல்லாம்
5 தான் கொஞ்சம் போதும் சொன்னார். 5
5 கிலோ பாகம் அன்பத்து பாகம்.
அங்கே மணிட்டு போயிட்டு மேலே கிடையாது அந்த பூண்டு அந்த பாயிட்டு அவர்கிட்ட ஒரு அரை மூட்டை பூண்டு மட்டும் எடுத்து 4 எடுத்து பூண்டு இருக்குது இருந்தாலும் பார்த்துக்கலாம். திடீர்னு நீங்கள்
கத்திரிக்காய் மூட்டைக்கு 20 ரூபா, மூட்டைக்கு 20 ரூபா ஆஃபரு.
முள்ளா
முள்ளு கத்திரிக்காய்
ஆ முள்ளு 20 ரூபா,
போடு போடு,
10 ரூபா.
முள்ளு 20 ரூபா, முள்ளு 20 ரூபா,
முள்ளு 10 ரூபா.
5 ரூபா,
முள்ளு 10 ரூபா.
40 ரூபா, 40 ரூபா இது.
5 ரூபா, 5 ரூபா,
ஏ வணங்க அண்ணே, இந்த பொல்லனா
5 ரூபா 5 ரூபா 5 ரூபா 5 ரூபா.
5 ரூபா, 5 ரூபா, 5 5 5 5 ரூபா பாரு, 5 ரூபா பாரு, பாரு பாரு, 5 ரூபா,
கத்துக்க ஆளால கத்துக்க. போண்டா 5 ரூபாவா?
மணிண்ணா
5 ரூபா, 5 ரூபா.
60 ரூபாண்ணே.
வேணுமாண்ணா?
ஓ 10 ரூபா 10 ரூபா வேணும்.
உள்ள
10 ரூபா 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா.
கூட்டம் அதிகமாகுதா? உள்ள வர முடியலையா?
ஓ 10 10
உள்ள கூட்டம் அதிகமாகுதா? நான் பைபாஸில் வந்து நீங்க
10 ரூபா 10 ரூபா பாரு, 10 ரூபா பாரு.
கிட்ட வந்தா 20 ரூபா சொல்லுவியே அதானே?
20ங்க 46ல இது மிளகா. ஆமா, பாவக்காய் 40 ரூபா பாரு. 15 கிலோ அவரைக்காய் மங்கள மணிக்கு
ஆமாம், இன்னைக்கு இது வந்து மாட்டிக்கினாரு அவர். 20 ரூபா 30 ரூபா போயிடுச்சு. இன்னைக்கு மார்க்கெட்டில் ஒன்றும் விஷயம் இல்லைன்றதுனால ஃபஸ்ட்டாக வேலையை.
20 ரூபா தரணும்.
இது 40 ரூபா சொன்னாங்க, இதுவும் குறைஞ்சிரும்.
10 ரூபா 10 ரூபா பாரு, 10 ரூபா.
கொஞ்சம் காய் தெளிவாகுது.
தெளிவாக இருந்தால் கூட வாங்குறதுக்கு ஆளு தானே.
கலர் வர்றதுனால
கலரு பல பல இருக்குது தான், வாங்குறதுக்கு ஆளு தானே.
பெரிய டானுங்க. நைட்டு பூரா ஓட்டு குளிர் தண்ணி
10 ரூபா.
கத்திரியா நான் போடுறேன்.
காய்ச்சிட்டு
10 10 10
நேரம் டேய், நைட்டு ஓட்டினதுக்கே புண்ணியம் இல்லாம இருக்குது. கம்நாத்திரா
10 ரூபா போடலாம்.
அவரைக்காய் தான் போட்டுக்கிறேன்.
நல்லா ஊட்டப்பட்டு தூங்கி எழுந்துச்சு வரணும். எப்படியா
60 ரூபாண்ணா.
நான் கிளம்பிட்டேன், யூனிஃபார்ம் போட்டுனேன்.
10 ரூபா பாவக்காய் பிடிப்பா பையன்.
நீ சொன்ன உடனே கம்முன்னு போய் கைட்டி போட்டு பத்துட்டேன். உடம்பு வேற செட் ஆகல.
நான் ஓட்டினா
சரி விடு, யாரு கொடுப்பா?
25 ரூபா போட்டுக்கிறான்பா. மணி மிளகா 25 ரூபா போட்டு விடுப்பா. மிளகா மிளகா
30 தானே பையே. கேளுண்ணா, நான் கடை கேளுண்ணா.
நான் கேட்க அடுத்த கடைக்கு போகிறது.
பாபாய் மட்டும் கலந்து விட்டுக்கிறாரு 25 ரூபாய்க்கு.
நான்
கேட்டுக்கிறாரு, கேளுண்ணா.
வா கத்திரிக்காய் 20.
சொல்றது கேளுண்ணா. இப்போ தெரிஞ்சு நான் அடுத்த மண்டியில் போய் விலை கேட்கறது கிடையாதுண்ணா.
20 ரூபா.
அப்படியே போட முடியாது மிளகா மட்டும். மற்ற பொருள் சொல்லு.
10 கிலோனா இதுல எடுத்துக்கோ, 20 ரூபா கூட தானே இதுல எடுத்துக்கோ.
10 ரூபா முன்ன பின்ன கூட இருக்கான், மிளகா மட்டும் பண்ண முடியாது நான்.
கூட்டம் எல்லாம் குறையக்கூடாது, மூட்டை மூட்டையா தான் இருக்கணும்.
நான் சொல்றது புரியுத? நான் சொல்றது என்னன்னா, நான் போய் அடுத்த மண்டியில் போய் விலை கேட்கலன்ற ஒன்னாத்துக்கு வருமானம் தான் கேட்கறேன் கோசம் மற்றதுக்கு நான் சொல்லுவேன்.
அப்பனா ஒரு கத்திரிக்காவே வாங்க மாட்டேன் நீ விடு. வா கத்திரிக்காய் 10,
இவர் சொரக்கா நான் இன்னைக்கு 5 ரூபா கம்மியாக கூட கொடுக்கலாம். ஏன்னா அங்கே முன்ன பின்ன போவோம், அதை கண்டுக்க மாட்டாங்க. மிளகா மட்டும் எல்லா கடையும் ஒரே லெவல் தான்.
10 ரூபாய் சாருக்கா, 10 ரூபாய் சாருக்கா.
அதுக்கு தான் நான் அந்த கடையில் என்ன விலை போடுறாங்களோ அதை தான் நான் போட முடியும்.
இப்போ நம்ம சொல்றது எதுவுமே புரிஞ்சிக்கல. நான் அடுத்த கடையில் போய் விலை கேட்க போகிறது இல்லை, உன்னால் முடியும்.
மிளகா மட்டும் கேளுண்ணா, மீதி எதுவும் கேட்காதண்ணா.
அவர் அதான் சொல்றாரு,
அதை தான் நானும் மாநாடு சொல்லிக்கிறேன்.
கொடுக்க முடியாதான் விடு, அதுவே பேசி கிடக்குறீங்க, விடு வாடா விடு, கொடுக்க மாட்டேன்றாரு.
அந்த பொடி மிளகா யாருண்ணா?
பாவக்காய் 40 40
40 ரூபா 40 ரூபா பாவக்காய்.
40 ரூபா பாவக்காய் 40 ரூபா.
ரெண்டாவதுண்ணா கோழி அவருக்கு 50.
அதுல வராதுண்ணா, இதுல வேணா எடுத்துண்ணா.
கோழி 60, கோழி 60.
ஆஹா, 20 கிலோ இதுல எடுத்துக்கான்றேன். யாருக்காவது அது எடுக்காத, சும்மா எடுத்து எடுத்து அதுதான் ஓணுன்றான்.
ஆமா உள்ள பைக் பொல்லங்க.
அசுலா பை பொல்லங்கா.
போடணுமா?
போடணுமா என்ன?
ஆஹா, இல்லப்பா. அண்ணா அண்ணா.
பரசுராமண்ணே.
போயா.
ஏ கார்த்திண்ணா, அந்த பொல்லாங்க தச்சுருண்ணா, அதை இடம் வச்சாச்சு, தச்சு கீழே இறக்கி விட்டுருண்ணா.
காத்தியண்ணா. யாருக்கு?
அசாருண்டா சாமிக்குப்பா. அசாருக்கு ஒரு 50 கிலோ புலாங்க போடு. ஆமாண்ணா.
எத்தனை கிலோ பொல்லங்கா சார் பையன்?
50, 40 கிலோ ஐட்டம் போட்டுடலாமா மணி?
சாணிக்கு. நான் ரவி பாவகா 5 கிலோ எத்தனை?
ஏம்பா, நான் இவ்வளோ இருக்கு போடலாமா?
நான் பிடிப்பியா?
நீ போட்ட பக்கம் கீழே வந்துச்சு அருணு. நீ போட்ட பக்கம் கீழே வந்துச்சு பையில பையில வெயில.
40 ரூபா வரேன். 10 ரூபா சொன்னா பண்ணலாம்.
பொல்லங்கா இல்லையா?
என்ன வைக்கிற
என்ன சார்? 10 ரூபா சார், 10 ரூபா.
நான் செல்லுராஜ்.
4 கிலோ பாவம்.
பரசுராம பொல்லங்கா
ஏ பொல்லகா 10 ரூபா பாரு.
20 ரூபா அவ்வளோதான். சொரக்காய் யாருக்கு? குமரேசன் சொரக்காய் 10 கிலோ எழுதினா வெங்கடாமட்ட செல்லுக்குமார். இது 20 ரூபா விலை. வெங்கடாந்தல் பரசுராம பொல்லங்கா சி சொரக்காய் 6 கிலோ, இது 10 ரூபா விலை. காசு. பச்சை மிளகா 25, 30. பொல்லங்காய் 20 ரூபா விலை. பொல்லங்காய் பரசுராம பொல்லங்காய் 10 கிலோ எழுதிக்கோ.
முடிஞ்சிச்சா? வெளிக்குதா? அடுக்க மாட்டா கடைசி வரைக்கும் அப்படியே படுக்க போட்டு தான் தருவேன்.
5 கிலோ பாவக்காவா?
நைட்டில் தானே அறக்கிற. ஏன் ஒரு மணி நேரம் வேஸ்ட் பண்ண டைமு.
பாவக்காயா? பாவக்காய் 40 ரூபா.
10 ரூபாய் பொல்லகா பாரு. பொல்லகா 10 ரூபா பாரு.
எல்லாம் இந்த மாதிரி கிரேடில் எடுத்துன்னு வந்துரு, பிரச்சனையே இருக்காது, வித்தலாம் சீக்கிரமா.
10 ரூபா பாரு.
பரசுராம பொல்லங்காய் 6 கிலோ எழுதினா.
10 ரூபாய் பொல்லகா, 10 ரூபாய் பொல்லகா.
நான் 2 கிலோ போடு. ஓ, அதிகமாக இல்லை, வேணாம் வேணாம் வேணாம்.
ஒரு மூட்டை போடுது புலாங்க.
நான் அந்த ஆளோட நினைச்சேன் பார்த்து கம்மியாக இருக்கும். 1 கிலோ தான்.
ஏன் இருக்கிற புலாங்க போட்டுக்கோ.
பில் போட்டு அந்த பொல்லங்காய் 6 கிலோ பொல்லங்காவை. முள்ளிங்க 5 கிலோவா? லைன் தானே?
3 கிலோ போல தான் ஷார்டேஜ் ஆகுது.
3 கிலோ சாப்பிட்டு
சரிப்பா, அந்த 5 கிலோ
மாமா 40 கிலோ தானே பொல்லங்க?
ஆமா.
40 கிலோ ரெண்டு பாக்ஸ்
மணிக்கு மங்கள மணிக்கு 4 கிலோ இருக்குதுண்ணா இது. ஆமா.
20 ரூபா போடலுங்க. 20 10, 20 10.
7 கிலோ ரெண்டரை பத்து. ஆ, எடுத்துக்கிறியா?
கடமுள்ளிங்க 5 கிலோ ஏறிங்கண்ணா. 20 ரூபா விலை வச்சுக்கல. வா வா, கத்திரிக்காய் 20 ரூபா விலை வா. 5 ரூபாய்ங்களா? 5 ரூபாய்க்கு கத்திரிக்காய் கிடையாது.
ராஜா.
கொடுங்க, 20 ரூபா ஊற்றுவாங்க. ஆ வா, பைப்பு. என்னை விடு, நீ ஃபஸ்ட்டு என்னை விடு. எவ்வளோ வேணும்? 10 கிலோவா? அதில் போட மாட்டேன், மூட்டையெல்லாம் குறைக்க மாட்டேன். இதில் தான் எனக்கு வேணுமா இருந்தால் இதில் வாங்கு. மூட்டையில் குறைக்க மாட்டேன். வேணா சொல்லு, வேணா போ.
சொல்லாங்க 700. சொரக்கா சொரக்கா 800.
நீ வான மூட்டையில் மேலே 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 கற்று எடுத்துட்டு அதுதான் பிரிக்க வேணாம் சொன்னேன். அப்படியே நான்
20 ரூபா 700.
அதெல்லாம் வரா தலைவரே, உனக்கு வேணும்னா பாரு, இல்லைன்னா கிளம்பு.
820.
50 ரூபா, 50 ரூபா.
எத்தனைங்க? 50 ரூபாம்மா. சொரப்பாடி சென்னா கத்திரிக்காய் எழுதிங்கண்ணா, 5 கிலோ 20 ரூபா விலை. பை விடு. மூணாவது ஐட்டம் வேணாம் வேணாம்.
பத்து மிளகா நீங்க.
நாங்கள் சொர பச்சை மிளகா 4 கிலோ எழுதிங்க, 30 ரூபா விலை.
ஆமா.
25 ரூபா மிளகா 1 கிலோ. மாமா அந்த மிளகா 4 அள்ளி கம்மி. ஆ 25 ரூபா விலை போடலாமா? ஆ அப்புறம்
ஆ, நான் அவனுக்கு 60 ரூபா.
10 கிலோ இதில் எடுத்துக்கோ, இதில் எடுத்துக்கோ. மூட்டையில் குறைக்க கூடாது, மூட்டை ஒரு ஆளுக்கு போதும். ஆ
அசாருக்குண்ணா.
ஸ்டானுக்கு சொல்லிட்டியா? பச்சை கத்திரிக்காய் 20 ரூபாமா.
பச்சை மிளகா வாங்க, பச்சை மிளகா வாங்கணுமா?
20 20.
ஆ இப்போ 20 ரூபான்னு கேட்டால் ஆமான்னு சொல்லு. வண்டி போகிறதுல 18 ரூபா தான் சொன்னாங்க.
ஏய், ஒத்துக்க மாட்டேன்.
ஆ.